அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஆசிரியர் தேர்வு ஆணையத்திலேருந்து ஒரு புதிய அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறத ஒரு அப்டேட் தாங்க. ஸோ ஆசிரியர் பணி நியமனமானது விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அமுல்படுத்தணும் அப்படின்னு பல பேர் வந்து கோரிக்கை எடுத்துகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 28,000 வேக்கன்சிகளை இருக்குது. அந்த 28 வேக்கன்சிகளையும் உடனடியாக வந்து ஃபில்லப் பண்ணணும். தற்காலிக ஆசிரியராக சரி, அது வந்து பார்த்திங்கன்னா நியமனப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ முந்தா நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கையில் வந்து விட்டுருந்தாங்க. முதுகலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், இந்த மாதிரி ஏகப்பட்ட காலி பணியிடங்களை ஏன் நிரப்பாம இருக்கிறீங்க, தற்காலிகமே வந்து போட்டு பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து விடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ ஒரு ஆசிரியர் நியமனத்திற்கு. ஸோ அதனால் வந்து இந்த 2025இல் அதிகப்படியான ஆட்களை வந்து பார்த்திங்கன்னா பணியிடங்களுக்காக போகிறதுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி கூடிய விரைவில் வரப்போகுது அப்படின்றது ஒரு மெயினான அப்டேட்னு கூட சொல்லலாம். ஸோ இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி எடுத்துட்டோம். இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளே கண்டிப்பாக இதுக்கான 100க்கு 100% வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து உறுதியாக வந்து போடப்படுறாங்க.